ஆகவே தென்னிந்திய திருச்சபையில் உச்சநீதிமன்ற ஆணையின்படி எங்களுடைய நிர்வாகம் பொறுப்பேற்ற பின்பு அதே போன்றுதான் அனைத்து திருமண்டலங்களிலும் பொறுப்பேற்க வேண்டும் என்பது எங்களுடைய தென்னிந்திய எங்களுடைய தென்னிந்திய திருச்சபையினுடைய சட்டம். இதற்கிடையில் ஏற்கனவே நடைபெற்ற வழக்கில் அந்த நேரம் எங்களுடைய சினாட் தென்னிந்திய திருச்சபை பிரதம பேராயர் அலுவலகம் அங்கே செயல்படாததால் ஏற்கனவே சிலர் நீதிமன்றம் சென்று மரியாதைக்குரிய நீதியரசர் ஜோதிமணி சார் அவர்களை இங்கே வரவழைத்தார்கள். அது நீதிமன்றத்தினுடைய ஆணை. அந்த ஆணைக்கு பின்பு மே மாதம் இரண்டாம் தேதி சினாட் அலுவலகம் எங்களுடைய நிர்வாகம் தென்னிந்திய திருச்சபை உச்சநீதிமன்ற ஆணைப்படி பொறுப்பேற்றுவிட்டது. அதே போன்று இங்கேயும் நாங்கள் பொறுப்பேற்க வேண்டும் என்று நாங்கள் எண்ணுகிறோம். அதனுடைய வழக்கு சென்னை உயர்நீதிமன்றம் இருநூத்தி இருபத்தைந்து பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ற எண்ணின்படி வழக்கு நடந்து வந்தது. அந்த வழக்கு இப்பொழுது நேற்றைய தினம் தீர்ப்பு ரிசர்வ் செய்யப்பட்டு தீர்ப்பு வர இருக்கின்ற நிலையில் இப்பொழுது தேர்தலை அறிவிக்கப் போகிறோம் என்று இங்கே நிர்வாகியாக இருக்கின்ற முன்னாள் நீதியரசர் ஜோதிமணி அவர்கள் ஒரு சாராருடைய தூண்டுதலின் பேரில் அறிவிப்பதற்கு அவர்கள் முற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே நீதிமன்றத்தினுடைய ஆணை, அவர்கள் ஒரு நீதிபதி, அவர்களுக்கு நாம் எதுவும் சொல்ல வேண்டியதில்லை. அவரோடு இருக்கின்ற அனைவரும் மாவட்ட நீதிபதிகள் என்று அவர்களோடு இருக்கின்றார்கள். ஆகவே எல்லாம் தெரிந்திருந்தும் முன்னாள் நிர்வாகியாக இருந்த எஸ் சி கே ராஜன் அவருடைய தூண்டுதலின் பேரில், அவருடைய ஆலோசனையின் பேரில் தேர்தலை அறிவிக்க வேண்டும் என்று அவர்கள் முற்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இது முற்றிலும் தவறு. ஏனென்று சொன்னால் நீதிமன்ற ஆணை வர வந்த பிறகுதான் அந்த முடிவை எடுக்க வேண்டும். அதற்கு முடிவு அதற்கு முன்பாக எந்த முடிவு எடுத்தாலும் அது தென்னிந்திய திருச்சபை தூத்துக்குடி நாசரேத் திருமண்டலத்தை கட்டுப்படுத்தாது. மேலும் மே இரண்டாம் தேதிக்கு பிறகு உச்சநீதிமன்ற ஆணைக்கு பிறகு நீதியரசர் ஜோதிமணி அவர்கள் நிர்வாக பொறுப்பேற்று நியமிக்கப்பட்ட நியமனங்கள் அனைத்தும் செல்லாது என்பதையும் இங்கே எல்லா எல்லோருடைய கவனத்திற்கும் நான் கொண்டு வர விரும்புகிறோம். ஏனென்று சொன்னால் எங்களுக்கு என்று தென்னிந்திய திருச்சபைக்கு என்று தவ சரியான சட்டங்கள் இருக்கின்றது. அதை வைத்துதான் உச்சநீதிமன்றமும் ஆணை கொடுத்தது. அதைத்தான் இங்கேயும் நாங்கள் நடைமுறைப்படுத்த சொல்கின்றோம். ஆகவே எல்லாம் தெரிந்த நீதியரசர் அவர்கள், நீதிபதிகள் நன்கு கூர்ந்து ஆராய்ந்து இந்த தீர்ப்பு சென்னை உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பு வந்த பிறகு நீங்கள் எது அறிவித்தாலும் அதிலே நாங்கள் உடன்படுகிறோம்.
ஆகவே இன்றைக்கு நீங்கள் அந்த அறிவிப்பை வெளியிட்டால் அது செல்லாது. அடுத்து ஒரு தேர்தல் என்று வந்தால் இங்கே இருக்கிற பத்திரிகையாளர்களுக்கு தெரியும், தேர்தல் கமிஷன் அலுவலகத்தில் தான் தேர்தல் கமிஷன் அறிவிப்பை வெளியிடுவார்கள். ஆனால் இன்று காலையிலிருந்து நிர்வாகத்தினுடைய பொறுப்பை ஏற்றிருக்கின்ற நீதிபதி ஜோதிமணி சார் அவர்கள் கூறுவார்கள், அறிவிப்பு செய்வார்கள் என்று சொன்னால் அதிலிருந்தே அவர் ஒரு சார்பாக செயல்படுகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். அதே நேரத்தில் பல்வேறு தவறுகள் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருப்பதையும் நாங்கள் பல்வேறு நிலைகளிலே சுட்டி காண்பித்துக் கொண்டிருக்கின்றோம். அதையும் களைந்து நியாயமான தேர்தல் நடைபெறும், நீதிமன்றம் நல்ல தீர்ப்பை கொடுக்கும் என்று நம்புகிறோம்.
இல்லை சார், அவர் வந்து நீதிபதி வந்து நிர்வாகம் நடத்துறதுக்கு தானே வச்சுருக்காங்க. இல்லை, அது அப்போ அவர் வந்து இந்த தேவைக்கு தக்கன நிர்வாகத்தை மாற்றி அமைக்கலாம்ல.
ஆமாம், ஆ
But the uh, judgment is pending, reserved. He cannot do anything. Whatever action he has to take only after the judgment.
இல்லைண்ணே, அவங்க Judgement வர்ற வரைக்கும் இவர் தான் நிர்வாகம், அப்படி தானே சொல்லப்பட்டிருக்கு இல்லையா?
அப்படி கிடையாது, அந்த இது கிடையாது.
அது அதுதான் கேட்க நாங்கள்
நிர்வாகமாக மே ரெண்டாம் தேதி உச்சநீதிமன்ற ஆணை வந்த பிறகு தென்னிந்திய திருச்சபையினுடைய சட்டப்படி தான் இயங்க முடியும்.
ஜட்ஜ்மெண்ட் வந்த பிறகு
ஆ
இல்லைண்ணே, ஜட்ஜ்மெண்ட் வந்த பிறகு திருச்சபையோட இதுபடி இயங்கலாம்.
தான்
ஆனால் இப்போ அவர் இவரை வந்து நிர்வாகம் என்ன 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 செய்ய
கோர்ட்டில் கேஸ் is pending,
pending
சொல்லியிருக்கிறாங்க?
கோர்ட்டில் கேஸ் பெண்டிங்.
அவங்க மேலே தான் கேஸ் போட்டிருக்கோம். அதாவது ஜோதிமணி ஐயா மேலே தான்
அது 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 செல்லாது.
கேஸ் போடுறது
எங்கள் சினாடு வந்துட்டு, ஸோ நீங்கள் வந்து
நாங்கள் டேக் ஓவர் பண்ணுவோம்,
வெளியே போங்க,
டேக் ஓவர் பண்ணிட்டாங்க, நீங்கள் வெளியே போங்கன்னு
நீங்கள் வெளியே போங்க.
வெளியே போங்க, அதை தான் கேட்க.
சொல்கிறோம்.
ஆமாம்.
அந்த ஒரு தான்.
ஆனால் ஐயா வந்து கோர்ட்டில் கேஸுக்கு போகிறாங்க. அந்த கேஸில் தான் ஜட்ஜ்மெண்ட் பெண்டிங்.
சரி.
ஜட்ஜ்மெண்ட் பெண்டிங்.
ஸோ அது வரைக்கும் நீங்கள் வந்து எந்த முடிவும் எடுக்காதீங்க அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம்.
முடிவே எடுக்க முடிவு எடுக்கக்கூடாது, முடிவு எடுக்கக்கூடாது.
ஐயா அது மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்கும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இதுதான் எங்களோட கோரிக்கையை தவிர வேற எதுவுமே கிடையாது. ஜட்ஜ்மெண்ட் இன்னும் டூ ஆர் த்ரீ டேஸ்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.